தஞ்சை அருகே மோட்டார் சைக்கிள் லாரியில் மோதியதில் நிலை தடுமாறி லாரி டயரில் சிக்கி பெண் உடல் நசுங்கி பலியானார். தஞ்சையை அடுத்த மேலச்சோழபுரத்தை சேர்ந்தவர் முருகேசன். இவருடைய மனைவி பிரேமா. இவர் தனது உறவினர் மகனுடன் மோட்டார் சைக்கிளில் தஞ்சை வந்தார். பின்னர் இருவரும் மீண்டும் அதே மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு புறப்பட்டனர். தஞ்சையை அடுத்த நாஞ்சிக்கோட்டை புறவழிச்சாலை பாலம் அருகே மோட்டார் சைக்கிள் சென்றபோது முன்னால் சென்று கொண்டிருந்த லாரியை முந்தி செல்ல முயன்றனர். அப்போது எதிர்பாராத விதமாக மோட்டார் சைக்கிள் லாரி மீது மோதியது. இதில் லாரியின் டயரில் பிரேமா சிக்கிக் கொண்டார். இதனால் அவர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்றவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விபத்தில் பலியான பிரேமா உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். விபத்து நடந்த இடம் போக்குவரத்து மிகுந்த இடம் என்பதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.